தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சற்று நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய உள்ள நிலையில் நெல்லை மக்களின் எதிர்பார்ப்புகள் என்ன, எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் இன்று சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய இருக்கிறார். ஒரு பரவலான வளர்ச்சியை நோக்கி இந்த பட்ஜெட் இருக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு திருநெல்வேலி மக்கள், சமூக ஆர்வலர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? இந்த பட்ஜெட்டில் இன்று தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டில் என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் திருநெல்வேலி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு நேரடியாக கேட்பதற்காக சமூக ஆர்வலர் சிராஜ் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரை நேரடியாக கேட்கலாம். ஆஹ் சிராஜ் வணக்கம். ஆஹ் தற்பொழுது இன்றைக்கு ஆஹ் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஆஹ் என்ன மாதிரியான இந்த பட்ஜெட்ல நிதி ஒதுக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
சார், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் வந்து இன்னைக்கு தாக்கல் செய்யறாங்க. அதுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அது மாதிரியே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எல்லா மாவட்டங்களுக்கான நிதியையும் சரியான முறையில ஒதுக்கீடு பண்ணி தமிழகத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை தான் நாங்க விடுத்துட்டு இருக்கிறோம். தென்கோடி பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் எப்பொழுதுமே இந்த பட்ஜெட்ல வந்து புறக்கணிக்கப்படுகிறதா தான் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். பட்ஜெட்ல ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் கூட அந்த தொகை சரியான முறையில பயன்படுத்தப்படாத நிலையும் இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா பல்வேறு திட்டங்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்ப இந்த வருஷத்துல நாங்க எதிர்பார்க்கக்கூடிய திட்டம் அப்படின்னா, இப்ப சமீபத்துல பிப்ரவரி மாதம் அந்த சுற்றுப்பயணத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஆஹ் தாமிரபரணி ஆற்றுல கலக்கக்கூடிய அந்த கழிவு நீரை மறுசுழற்சி செய்வோம், அந்த திட்டங்களை அடிப்படையா வச்சு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதற்கான ஒதுக்கீடுகள் இதுல இருக்குமான்னு பாக்குறோம். இரண்டாவது என்ன பாக்குறோம் அப்படின்னா, உட்கட்டமைப்புகளை வந்து மேம்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் விடுக்கிறோம். சும்மா சாதாரணமா உட்கட்டமைப்புகள்னு ஒண்ணு மின்சார விளக்குகளை பொருத்துறது, சாலைகள் அமைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் மட்டும் இல்லாம இந்த பாதாள சாக்கடை திட்டங்களை வந்து தொலைநோக்கு சிந்தனையோட நிறைவேற்றணும். ரெண்டாவது, இந்த நாங்குநேரி தொழிற் பூங்காக்களை வந்து உடனடியா பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அங்க தொழில் பூங்காக்களை வந்து அமைக்கணும். சிப்காட் பகுதிகளில் வந்து பல்வேறு தொழிற்சாலைகள் இருந்தாலும் கூட வடமாநில தொழிலாளர்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்கம் வந்து உடனடியா தலையிட்டு, ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை அழித்தால் மட்டும் போதாது, தமிழகம் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புகளை அது அது சார்ந்த முக்கியத்துவத்தையும் நம்ம கொடுக்கணுன்ற ஒரு விஷயத்தையும் நாங்க இங்க தெரிவிச்சுக்கிறோம். அதாவது தமிழ் சார்ந்த ஆராய்ச்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், தமிழ் சார்ந்த மருத்துவத்துக்கும் ஆராய்ச்சி அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணுன்ற அடிப்படையில இங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சித்த கல்லூரி கல்லூரியை வந்து சித்த பல்கலைக்கழகமா மாற்றுவோன்ற ஒரு அறிவிப்பாணையை கொடுத்திருந்தாங்க. ஆனா அது இது வரைக்கும் செயல்படுத்தப்படலை. அதிமுக ஆட்சி காலத்துல இந்த வனவிலங்குகள் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது மாதிரி இந்த கால்நடை பூங்கா அப்படின்ற அமைச்சிருந்தாங்க, கால்நடை மருத்துவமனையை விரிவாக்கமும் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி சித்த கல்லூரியை விரிவாக்கம் பண்ணி சித்தம் சார்ந்த பல்கலைக்கழகமா அதை தரம் உயர்த்தணும் அப்படின்ற கோரிக்கையை நாங்க எதிர்பார்க்கிறோம் சார் இந்த பட்ஜெட்ல.
ஆஹ் நிச்சயமாக ஆஹ் தற்ப- தற்பொழுது சமூக ஆர்வலர் சிராஜ் அவர்கள் ஆஹ் எதிர்பார்த்த அந்த கோரிக்கைகளை கேட்டோம். ஆஹ் தாமிரபரணி ஆற்றில் உள்ள அந்த கழிவுகளை சுத்தம் செய்வதற்கு நிதி ஒதுக்க வேண்டும், அதனை மறுசுழற்சி செய்து நல்ல முறையில் அதை பயன்படுத்துவதற்கும் ஆஹ் நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்பது ஒரு முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆஹ் நாங்குநேரி தொழிற்பூங்காவையும் மேம்படுத்த வேண்டும், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு குறிப்பாக ஆஹ் தொழிற்சாலைகளின் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஆஹ் சித்தா மருத்துவக் கல்லூரியை பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்துவதற்கும் இந்த பட்ஜெட்ல எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு ஆஹ் கேட்டிருந்தோம். இப்படி ஆஹ் பல்வேறு கோரிக்கைகள் நெல்லை மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆஹ் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் பட்ஜெட்டில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் வருகிறது என்று.